இதில் செவ்வாய் காரகத்துவத்தில் முக்கியமான ஒரு பங்களிப்பு அசைவத்துக்கு உண்டு. இங்கே சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்குது. அது அவங்க விருப்பம்னு வச்சுங்களேன். உங்கள் நண்பர்களுக்கோ மற்றவங்களுக்கோ அசைவ உணவை தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுங்க,
அப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் நீசமாயிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான்வெஜ் வாங்கி கொடுக்கணும்.
தாராளமாக வாங்கி கொடுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் இருந்தாருன்னா அவருக்கு வாங்கி கொடுங்க. அந்த அசைவ பங்களிப்பு அங்கே ரொம்ப முக்கியம். நான் இல்லைப்பா நான் சைவம் பண்ண, நீங்கள் சைவமாக இருந்துருங்க. உங்களுக்கு ஒரு சில பரிகார முறைகள் செயல்பாட்டுக்கு வரணுன்னா இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் அசைவம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற விஷயம் தான். நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உங்கள் நட்பு எல்லாருக்குமே கொஞ்சம் அசைவம் வாங்கி கொடுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியுமான்னா நிச்சயமாக தெரியும். இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்கிறது இல்லைம்மா. எந்த விஷயமாக இருந்தாலும் எல்லா செயல்பாடுமே ஒரு காரணத்தோடு நடக்கும். அப்போ இந்த செவ்வாயுடைய காரகத்துவ விஷயத்துல நம்ம ஒரு பகுதி தான் சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி நிறைய காரகத்துவம் இருக்குது. ஆனால் நம்ம எளிமையாக சொல்லணும் மக்கள்ன்றது தான் சொல்ல வரேன். இப்போ இன்றைக்கி சொல்லட்டுமா, நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு 10 பேருக்கு இப்போ பிரியாணி வாங்கி தரலாம். போயிட்டு ஐயா அந்த கடை நல்லா இருக்குது சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த கிரகமும் வலிமை அடையும்.